أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قال إبراهيم رب اجعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, துல்ஹஜ் மாதத்தின் சிறந்த 10 நாட்களிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஹாஜிகளுடைய கணக்குப்படி இன்றைய தினம் அவர்களுடைய மிகப்பெரிய நாள். இந்த 10ஆம் நாளுக்கு யௌமுன் நஹர் என்றும் யௌமுல் அக்பர் என்றும் இஸ்லாத்திலே பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹாஜிகள் நேற்றைய தினம் அரஃபா மைதானத்திலே தங்கிவிட்டு பகல் பொழுதை பின்பு இரவிலே முஸ்தலிஃபாவிலே தங்கியிருப்பார்கள். சுபஹானல்லாஹ், அந்த காட்சியை நாம் ஒவ்வொரு நபர்களும் பார்க்க வேண்டும். உலகத்தில் தலை சிறந்த கோடீஸ்வரர்கள், தங்களுடைய ஊரிலே பல கோடிகளுக்கு அதிபதியாக இருப்பவர்கள், தங்களுடைய வீடுகள் 8 வீடு 10 வீடு என்று வைத்திருப்பவர்கள், 10-15 வீடுகளுடைய வாடகைகளை வாங்கி சம்பாதிப்பவர்கள் நேற்றைய தினம் முஸ்தலிஃபாவினுடைய பிளாட்ஃபாரத்திலே அல்லாஹினுடைய அருளை தேடியவர்களாக ஒரு துண்டை விரித்து கொண்டு படுத்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இதுதான் ஹஜ். அல்லாஹு தாலா ஒட்டுமொத்த நபர்களையும் சமமான நிலையில் கொண்டு வந்து, என் முன்னால் நீங்கள் தேவை உடையவர்கள்தான், நான் ஒருவன் மட்டுமே தேவையற்றவன் என்பதை நிரூபிக்கக்கூடிய தினங்கள் இந்த தினம். அந்த அடிப்படையில் இன்றைய தினத்தில் 4 அமல்களை ஹாஜிகள் செய்வார்கள். அதிகாலையில் பெரிய ஜம்ராவிற்கு கல்லடித்துவிட்டு, ஷைத்தானுக்கு கல்லடித்துவிட்டு, பின்பு குர்பானியை யௌமுன் நஹர் குர்பானி கொடுக்கக்கூடிய தினம் இன்றைய தினம்தான். பின்பு தவாஃபுல் இஃபாலா என்று சொல்லக்கூடிய ஹஜ்ஜுடைய ஃபர்லான தவாஃபை இன்றைய தினத்தில் செய்துவிட்டு ஆண்கள் மொட்டையடிப்பதும் பெண்கள் சிறிய அளவில் முடியை வெட்டிக்கொள்வதும் இன்றைய தினத்தில்தான் செய்யக்கூடிய அமலாக நாம் பார்க்கின்றோம். இந்த நேரத்தில் நீங்கள் ஹஜ்ஜுடைய விஷயத்தில் எங்கு எடுத்துக்கொண்டாலும் சரி, குர்பானியினுடைய சப்ஜெக்டில் நீங்கள் எங்கு பேசினாலும் சரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பம் அதில் சம்பந்தப்படாமல் இருக்காது. கண்டிப்பாக நாம் அவர்களை நினைத்து பார்த்தே ஆக வேண்டும். அவர்களுடைய தியாகங்களை நினைத்து, அவர்களுடைய ஈமானை நினைத்து நாமும் அது போன்று இருக்க வேண்டும் என்பதற்காகவே படைத்த ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய விஷயங்களை நமக்கு அமல்களாக ஆக்கிவிட்டான். அதே போன்று அல்லாஹ் ஒரு அடியாரை, ஒரு குடும்பத்தை நேசித்தால் அவர்களை எந்த அளவிற்கு உயர்த்துவான், அவர்களுடைய தரஜாவை எந்த அளவிற்கு அல்லாஹு தாலா உயர்த்தி வைப்பான் என்பதற்கான சான்றுதான் இந்த ஹஜ்ஜும் குர்பானியும். அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தையும் நேசித்து விட்டான், பொருந்தி கொண்டான், அவர்களை மன்னித்து விட்டான், அவர்களுடைய அந்தஸ்தை இந்த உலகிலும் மறு உலகிலும் உயர்த்தி விட்டான் என்பதற்கான சான்று அவர்கள் அன்றைய தினத்தில் தங்களுடைய தேவைக்காக செய்ததை அவர்களுக்கு பின்னால் வந்த ஒட்டுமொத்த உலக மக்கள் அனைவர்களுக்கும் அதை அமலாக அல்லாஹு தாலா மாற்றிவிட்டான். இன்று ஒவ்வொரு நபர்களும் அதை செய்தாக வேண்டும். அதை செய்தால்தான் அவர்களுடைய ஹஜ், அவர்களுடைய குர்பானி நிறைவேறும் என்ற அடிப்படையில் அல்லாஹு தாலா அதை மாற்றிவிட்டான். இதுதான் அல்லாஹு தாலா ஒரு குடும்பத்தின் மீதும் ஒரு அடியாரின் மீதும் அல்லாஹ் பாசம் வைத்து விட்டான், அவர்களை நேசிக்கின்றான் என்பதற்கான உயர் ரக சான்று இதுதான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, இந்த நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பல துஆக்கள் குர்ஆன் நினைவுறுத்துகின்றது. பலதரப்பட்ட துஆக்கள். என் நேசர் என்னிடத்திலே கேட்ட துஆக்களை நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று சொல்லியே அல்லாஹு தாலா அந்த துஆக்களை கொண்டு வருகின்றான். ஆங்காங்கே பல துஆக்கள் இருந்தாலும் அதிலிருந்து குறிப்பிட்ட 3 துஆக்களை நாம் இப்போது நினைவுபடுத்துகின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் தவமிருந்து பெற்றெடுத்த பிள்ளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கொண்டு சென்ற பாலைவனத்திலே விட்டதற்கு பின்னால் செய்த துஆ, அந்த துஆவில் சில துஆக்களை செய்திருக்கிறார்கள். அந்த துஆக்களில் இந்த 3 துஆக்களும் அடங்கும். அதை பாருங்கள். வஇத் கால இப்ராஹிம், நபியே இப்ராஹிம் நம்மிடத்திலே செய்த துஆவை நீங்கள் நினைவு கூறுங்கள். என்ன அவர் துஆ செய்தார்? ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமினா. ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அந்த பாலைவனத்திலே விடக்கூடிய நேரத்தில் அங்கு ஈ காக்கா கூட கிடையாது. சுட்டெரிக்கும் வெயில், கொளுத்தும் வெயில், நீர் தடாகங்கள் கிடையாது, பேரிச்ச மரங்கள் அங்கு அவர்களை சுற்றி கிடையாது, மனிதர்கள் யாரும் கிடையாது, கால்நடைகள் யாரும் கிடையாது, அது விவசாய பூமி கிடையாது, சுட்டெரிக்கும் பாலைவனம். அந்த இடத்திலே விட்டுவிட்டு இருக்கக்கூடியது என்ன? மூவர்களிடத்திலும் அல்லாஹின் மீது கொண்ட ஈமான் இருக்கிறது. பிறந்த பாலகர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், கணவன் மனைவி இருவர்கள் மட்டுமே விவரம் தெரிந்தவர்கள். அங்கு விட்டு விட்டு திரும்பக்கூடிய நேரத்தில் செய்த துஆ, ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமினா, ரப்பே இந்த பகுதியை நீ நிம்மதியான பகுதியாக நீ ஆக்குவாயாக. இப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கக்கூடிய ஆமினா நமக்கு புரிகின்றது, அவர்கள் ஊரை கேட்கிறார்கள் என்று நமக்கு புரிகிறது. ஆனால் ஒரு நபி ஒரு ஊரை நிம்மதியான நிலையில் ஆக்கு என்று கேட்பார்களா? ஈமானில் இவ்வளவு உறுதியானவர்கள், அல்லாஹு தாலா சொல்லிவிட்டால் அந்த கட்டளையை நிறைவேற்றிவிட வேண்டும், அது பொருத்தமா இல்லையா என்று கொஞ்சம் கூட யோசிக்காத ஒரு இறை தூதர் ஆமினா என்ற இந்த ஊருடைய நிம்மதியை கேட்பார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? நிச்சயமாக இல்லை. அது ஆமினா என்ற வார்த்தையில் அது அங்கு பொருந்தக்கூடிய ஒரு பொருள்தான், இந்த ஊரை நீ நிம்மதியாக ஆக்கு என்று. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உள்ளத்தால் கேட்கக்கூடிய துஆ, ரப்பே, எங்களுடைய ஈமானை, எங்களுடைய தக்வாவை, எங்களுடைய தவக்குலை நாங்கள் இந்த ஊரில் உன்னுடைய அடிப்படையில் நான் விட்டுவிட்டு செல்கின்றேன். நான் சென்றதற்கு பின்னால் இவர்களுடைய ஈமானில் கோளாறு வந்துவிடக்கூடாது, இவர்களுடைய தக்வாவில் பிரச்சனை வந்துவிடக்கூடாது, இவர்களுடைய தவக்குலில் உனக்கு கட்டுப்படக்கூடிய விஷயத்தில் எங்கும் பிரச்சனை வந்துவிடக்கூடாது. அல்லாஹ் இவ்வளவு சோதிக்கின்றானே என்று எந்த நிலையிலும் எங்களுடைய பிசிக்கலாகவும் சரி மென்டலாகவும் சரி எந்த பிரச்சனையும் எங்களுக்கு வந்துவிடக்கூடாது. அந்த அடிப்படையில் எங்களுடைய ஈமானை நிம்மதியான ஈமானாக நீ ஆக்கிவை, எங்களுடைய தக்வாவை எங்களுடைய தவக்குலை உனக்கு கட்டுப்படக்கூடிய நிலையில் நீ ஆக்கிவை. நான் சென்றதற்கு பின்னால் இவர்களுடைய ஈமானை ஷைத்தான் கெடுத்து விடக்கூடாது, ஷைத்தான் எங்கும் விளையாடி விடக்கூடாது, அதை நீ பாதுகாத்துக்கொள். ஸ்தரமாக இருக்கக்கூடிய ஈமானாகவே எங்களுடைய ஈமானை கடைசி வரைக்கும். ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமினா, இந்த ஈமான், இந்த ஆமினா என்ற வார்த்தை அதைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முன்னோக்கி கொள்கிறார்கள், அதைத்தான் அடிப்படையாக இங்கு பேசுகிறார்கள் என்பதற்கான பின்னால் வரக்கூடிய வார்த்தைகள் சான்று. வஜ்னுபுனி வபனிய அன் நஅபுதல் அஸ்னாம், ரப்பே என்னையும் என்னுடைய குடும்பத்தார்களையும் சிலை வணங்குவதிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக. ஏன்? அதுதான் மிகப்பெரிய முசீபத், மிகப்பெரிய ஃபித்னா அதுதான். நாங்கள் எக்காலத்திலும் உன்னை வணங்குவதை விட்டு, உன் மீது தவக்குல் வைப்பதை விட்டு, உன் மீது உன்னிடத்தில் தேவை உடையவர்களாக இருப்பதை விட்டு இந்த உலகம் முழுக்கம் எந்த ஃபித்னாவிலே மூழ்கி இருக்கிறதோ அதன் பக்கம் நாங்கள் சென்று விடக்கூடாது. இப்போது நெருக்கடியான நிலை, நான் அந்த பக்கம் தனியாக செல்ல போகின்றேன், என் குடும்பத்தை இந்த இடத்தில் விட்டுவிட்டு செல்கின்றேன். இந்த இடம் எப்படிப்பட்ட இடம்? ரப்பி இன்ன ஹுன்ன அத்லல்ன, அது நீண்டமா துவா போய்கிட்டே இருக்கு. அதில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதை மென்ஷன் பண்றாங்க. எப்படிப்பட்ட துவா? எந்த விவசாயமும் இல்லாத நிலையில் இருக்கக்கூடிய இந்த பூமி, விவசாய நிலை இல்லை, நீர் தடாகம் இல்லை, எந்த நிலையும் இல்லாத ஒரு சுபிட்சமான நிலை இல்லாத இந்த ஊரிலே நான் அவர்களை விடுகின்றேன். எங்களுடைய ஈமானை நீ பாதுகாப்போடு வைப்பாயாக, எங்களுடைய தக்வாவையும் தவக்குலையும் நீ பாதுகாப்போடு வைப்பாயாக. ஒரு இறை தூதருடைய துஆ எப்படிப்பட்ட துஆ என்பதை பாருங்கள். எந்த விவசாய நிலங்களும் இல்லைன்னா அங்க உணவு கிடையாது, நீர் தடாகம் இல்லை என்றால் நீர் கிடையாது. எல்லாவற்றையும் தெரிந்துதான் அங்கு விடுகிறார்கள். உலக மக்கள் ஒட்டுமொத்த நபர்களையும் தாண்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா எங்கு வேறுபடுத்துகின்றான் என்பது நமக்கு புரிகிறதா இல்லையா? இந்த இடத்தில் எவ்வளவு ஆழமான ஈமான். பொதுவாகவே ஒரு அறிவாளியாக இருந்தால் எல்லா விஷயத்தையும் அறிவோடு யோசிப்பார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தாண்டி வேறு ஒரு அறிவாளி உலகத்தில் கிடையாது. அவ்வளவு ஞானம் மிக்கவர்கள், அவ்வளவு பெரிய அறிவாளி. ஆனால் அல்லாஹுடைய கட்டளை வரும்போது மட்டும் அவர்களுடைய லாஜிக்கை எடுத்து ஓரமாக வைத்து விட்டார்கள். இதுதான் சிறந்த அறிவாளிக்கான அடையாளம். நாம இருந்தால் இந்த உலகத்தில் கொஞ்சம் அறிவு அவருக்கு கொடுக்கப்பட்டு விட்டால் எல்லாவற்றையும் இது இப்படி ஆகுமா, இது அப்படி ஆகுமா, இதை இப்படிதான் எடுத்துக்கணும், இதை இப்படிதான் யோசிக்கணும். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படி அல்ல.
சிறந்த அறிவாளி, தலை சிறந்த ஞானமுடையவர்கள். ஆனால் அல்லாஹுடைய கட்டளை என்று வரும்போது, குர்ஆன் ஹதீஸ் என்று வரும்போது தங்களுடைய அறிவை எடுத்து கலற்றி வைத்து விடுவார்கள். அல்லாஹுடைய கட்டளைக்கு மட்டுமே இணங்குவார்கள். இங்குதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அறிவு தனித்துவம் பெறுகின்றது என்பதை நீங்கள் குர்ஆனிலிருந்து பார்க்கலாம். நெருப்பு சுடும் என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியும். விழுவதற்கு தயார், என் ரப்பு என்னை பாதுகாத்துக் கொள்வான். அவர்களுடைய இடத்தில் லாஜிக் கரெக்டா வேலை செய்யல. குல்னா யா நாரு கூனி பர்தம் வ சலாமன் அலா இப்ராஹிம் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். நெருப்பை நாம் குளிர்ச்சியாக ஆக்கிவிட்டோம். உலகத்தில் எங்குமே நடக்காத விஷயம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்நாளில் விஷயத்தில் நடந்தது. இப்படி யார் அல்லாஹுக்கு கட்டுப்படுகிறார்களோ அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயமாகவும் அல்லாஹ் அவர்களிடத்தில் நடந்து கொள்வான். இப்போ இந்த இடத்தில் பாலைவனம் சுடும், பாலைவனத்தில் உணவில்லை, பாலைவனத்தில் நீர் இல்லை, எல்லாவற்றும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதனால் தான் கேட்கிறாங்க, ஈமான் எங்களுக்கு உறுதியாக இருந்தால் உணவு தேவை கிடையாது, தக்குவா எங்களுடையது உறுதியாக இருந்தால் எங்களுக்கு நீர் தேவை கிடையாது, உன்னோடு சார்ந்தவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும், அதற்கு நீ உறுதுணையாக ஆக்கி வை என்பது இந்த இடத்தில் ஒரு துஆ. இரண்டாவது துஆ அதே வரிசையில் நீங்கள் பார்க்கலாம், ரப்பனா லியுகீமுஸ் ஸலாஹ், ரப்பனா லியுகீமுஸ் ஸலாஹ். எந்த நேரத்தில் எந்த விஷயத்தை கேட்கிறார்கள் என்பதை பாருங்கள். நம்முடைய வாழ்நாளில் சந்தோஷங்கள் வந்தால் அன்னைக்கு தொழுக கட்டு, ஏதாவது ஒரு துக்ககரமான விஷயம் வந்தால் அன்னைக்கு தொழுக கட்டு. கணவன் மனைவி இந்த இடம் பிரிகிறார்கள் அல்லாஹுடைய கட்டளைக்கு இணங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த பக்கம் தனிமரம், இவர்களுடைய குடும்பம் இந்த பக்கம் தனிமரம். ஆனா துஆவை கேட்கிறார்கள், ரப்பனா லியுகீமுஸ் ஸலாஹ், நாங்கள் தொழுகையை நிலைநிறுத்துபவர்களாக ஆக்கு. தண்ணி இல்லைன்னு சொல்லி நாங்கள் தொழுகையை விட்டுறக்கூடாது, சாப்பாடு இல்லைன்னு சொல்லி நாங்கள் தொழுகையை விட்டுறக்கூடாது, பார்ப்பதற்கு யாருமே இல்லையே கண்களுக்கு எட்டும் தூரம் வரைக்கும் என்ற அங்கலாய்ப்பானுடைய இந்த விஷயத்தில் நாங்கள் தொழுகையை விட்டுவிடக்கூடாது. எந்த நிலை எங்களுக்கு ஏற்பட்டிருந்த போதிலும் நீ எங்களின் மீது விதியாக்கி இருக்கக்கூடிய தொழுகையை நாங்கள் நிலைநிறுத்துபவர்களாக இருக்க வேண்டும். நானும் சரி, என் மனைவியும் சரி, ரப்பனா லியுகீமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநிறுத்துபவர்களாக எங்களை நீ ஆக்கு. ஆனால் இன்றைய நிலை, எங்களுடைய தொழுகையுடைய நிலை என்ன? எங்களுடைய தொழுகை ஃபஜ்ருடைய நிலை என்ன? இன்றைய நாட்களில் எத்தனை இளைஞர்கள் தொழுகையில் இருக்கிறார்கள்? எத்தனை இளைஞர்கள், எத்தனை வயதானவர்கள் தொழுகையில் இருக்கிறார்கள்? கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, எந்த விஷயத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா மைதானத்தில் வந்து பேருரை நிகழ்த்தினார்களோ, தங்களுடைய சக்ராத்துடைய நேரத்திலும் தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள், பேணிக் கொள்ளுங்கள், பேணிக் கொள்ளுங்கள் என்று திரும்ப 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 சொன்னார்களோ, அந்த தொழுகை இளைஞர்களுக்கு மத்தியில் இன்று சின்ன பின்னமாக ஆக்கப்பட்டு விட்டது. ஃபஜ்ருடைய தொழுகையினுடைய சிறப்பு தெரியும், ஆனால் அதை காட்டிலும் உறக்கம்தான் அவர்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஃபஜ்ருடைய நேரம், ஃபஜ்ருடைய வக்துடைய நேரம், மற்ற மற்ற வக்துடைய நேரம், இகாமத், பாங்கு, கிராத் எல்லாவற்றும் காதில் விழுந்து கொண்டே இருக்கும். ஆனால் அவர் வேறு வேலைகளில் ஈடுபட்டு கொண்டே இருப்பார். அவருடைய உள்ளத்தை கொஞ்சம் கூட இந்த தொழுகை, பாங்கு, இகாமத் மாற்றவில்லையானால் அவர் எவ்வளவு தூரத்தில் இருக்கிறார்.
சில நேரங்களில் எப்படிப்பட்ட நிலைகளிலே நாம் முஸ்லிம்களை பார்க்கிறோம். திடீரென்று ஏதேனும் ஒரு பெருநாள், திடீரென்று ஏதேனும் ஒரு பெருநாளுடைய தினம் என்று அவர் நினைக்கக்கூடிய நாட்களில் அவரை பள்ளிவாசலிலும் பெருநாள் திடலிலே பார்க்கலாம். அல்லாஹ் அந்த நேரத்திலாவது அவர்களை மன்னித்து அவர்களுடைய உள்ளத்தை மாற்றட்டும். வாழ்நாள் முழுக்க தொழுகையாளிகளாக அல்லாஹ் தஆலா அவர்களை மாற்றட்டும். எப்பேற்பட்ட இக்கட்டான நிலை, இந்த நிலையிலும் நாங்கள் தொழுகையை விடுபவர்களாக இருந்துவிடக்கூடாது. ரப்பனா லியுகீமுஸ் ஸலா என்று சொல்லிவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், இப்போதைக்கு இந்த இடத்தில் யாரும் இல்லை ரப்பனே, ரப்பே, ஒருவேளை யாரேனும் இந்த பக்கம் வந்தால், யாரேனும் இந்த பக்கம் கடக்கக்கூடிய பயணிகள் வந்தால், ஃபஜ்அல் அஃஇதத்தம் மினன் நாசி தஹ்வீ இலைஹிம் வர்சுக்ஹும் மினஸ் ஸமராத்தி லஅல்லஹும் யஷ்குரூன். உன் பாதையில் உனது பாதுகாப்பில் என் மனைவியையும் மகனையும் விட்டுவிட்டு செல்கின்றேன் ரப்பே, யாரேனும் இந்த பகுதியில் வந்தால் அவர்களுடைய உள்ளத்தை என் மனைவி மக்களின் மீது ஈர்ப்புடையதாக நீ ஆக்கி வைப்பாயாக. வேற யாரும் இல்லை, வேற யாரும் கிடையாது. நான் போயிடுவேன், நான் இருந்தா நான் பார்த்துப்பேன், ஆனால் நான் இல்லை, முழுக்க முழுக்க உன்னுடைய பாதுகாப்பிலே விடுகிறேன். இந்த பக்கமாக யார் வருவார்கள், யார் செல்வார்கள், நல்லவர்களா கெட்டவர்களா, சரியானவர்களா தவறானவர்களா, எதுவும் தெரியாது. கை குழந்தையை வைத்துக் கொண்டிருக்கிறாள் என் மனைவி. வரக்கூடிய மக்களுடைய உள்ளத்திலே இவர்களின் மீது நீ ஈர்ப்பை ஏற்படுத்துவாயாக. அல்லாஹு தாலா அன்றைய தினம் கபூல் செய்தான் இந்த துஆவை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் வந்த உலக மக்கள் ஒட்டுமொத்த நபர்களையும் அவர்களின் பக்கம் சாயக்கூடியதாக அல்லாஹு தாலா நம்முடைய உள்ளத்தை இன்றைய தினத்தில் ஆக்கி வைத்திருக்கிறானா இல்லையா? ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக துஆ செய்கிறோம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக துஆ செய்கின்றோம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக துஆ செய்கின்றோம். ஒவ்வொரு வக்திலும் அத்தஹியாத்திலும் ஒவ்வொரு ரக்காத்திலும் துஆ செய்து கொண்டிருக்கிறோம். இன்று மக்கமா நகருக்கு சென்றாலே திரும்பி வர முடியாமல் வரக்கூடிய உள்ளங்கள் ஆகிவிட்டதா இல்லையா? செல்ல முடியாத உள்ளங்கள் அங்கு சென்றாக வேண்டும், நாமும் அந்த பூமியில் 2 ரக்காத்துகளை தொழுதாக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய உள்ளமாக நம்முடைய உள்ளத்தை அல்லாஹு தஆலா மாற்றி விட்டானா இல்லையா? அன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆ உலக மக்கள் ஒட்டுமொத்த நபர்களையும் அல்லாஹு தஆலா அந்த ஊரின் மீதும் அந்த தியாகம் செய்த குடும்பத்தின் மீதும் ஈர்க்கப்பட்ட உள்ளமாகவே அல்லாஹு தஆலா மாற்றிவிட்டான் என்பதை நாம் பார்க்கிறோம். பின்பு அதை தொடர்ந்து இன்னும் சில துஆக்களை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்கிறார்கள். ஒரு ருக்கூவினுடைய கடைசியில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்போதும் பொதுநலவாதி என்பதை இந்த இடத்திலும் துஆ செய்கிறார்கள். எப்போதும் பொதுநலத்தை பேணக்கூடியவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். தனக்கு மட்டும் இருந்தால் போதும், தான் மட்டும் தனக்கு மட்டும் கிடைத்தால் போதும் என்ற மனதில் இருந்து தூரமானவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கக்கூடிய துஆவை பாருங்கள். ரப்பன ஃபிர்லி, எங்களுடைய ரப்பே என்னை நீ மன்னிப்பாயாக. வலிவாலிதைய, எங்களுடைய பெற்றோர்களை நீ மன்னிப்பாயாக. ஒவ்வொரு பிள்ளைகளும் தேட வேண்டிய இடம் இந்த இடம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய முன்மாதிரியை பாருங்கள். எந்த தந்தைக்காக துஆ கேட்கிறாங்க?
எந்த தந்தை இந்த ஊரை விட்டு வெளியே போ, இல்லை என்றால் கல்லால் எரிந்து உன்னை கொன்று விடுவேன் என்று சொன்ன அந்த தந்தை. ஆனால் இன்றைய உலகத்தில், இன்றைய காலத்தில் எங்க அப்பா என்ன பேசினார் உங்களுக்கு தெரியாது ஹஸ்ரத், சும்மா பேசு பேசுன்றீங்க, சும்மா அவர் கூட போய் சேர்ந்து நல்லபடியா இருங்கன்றீங்க, அவர் என்கிட்ட எப்படி நடந்துகிட்டார் தெரியுமா, என்கிட்ட எப்படி பேசினார் தெரியுமா, இதை விட மோசமாக நடந்து கொண்டார் ஆசர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில். நீங்கள் எதை மோசமானது என்று சொல்கிறீர்களோ, எந்த திட்டை இப்படி பேசிவிட்டார் என்று சொல்கிறீர்களோ, இதைவிட கஷ்டப்பட்டார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். என் தந்தையா என்னிடத்தில் இப்படி நடந்து கொள்கிறார். இந்த தந்தைக்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிறார்கள். ரப்பன ஃபிர்லி வலிவாலிதைய, என்னையும் நீ மன்னிப்பாயாக, என் பெற்றோர்களையும் நீ மன்னிப்பாயாக. அது மட்டும் இல்லாமல் வலில் முஃமினீன், முஃமின்கள் ஒட்டுமொத்த நபர்களையும் நீ மன்னிப்பாயாக. நமக்காக எல்லோருக்காகவும் சேர்த்து ஒற்றை வார்த்தையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆவை கேட்டு விட்டார்கள். எப்போ மன்னிக்கணும்? யௌம யகூமுல் ஹிசாப், நாளை மறுமை நாளையில் நீ கணக்கு வாங்குவாய எல்லோரிடத்திலும். அன்றைய நாளில் என்னையும் என் பெற்றோர்களையும் உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமின்கள் அத்தனை நபர்களையும் நீ மன்னித்து விடுவாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட இந்த மூன்று துஆக்களையும் நாம் இந்த இடத்தில் நினைவு கூற வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சிறந்த ஹஜ்ஜுடைய நாட்களிலே நேரத்திலே நாம் இருக்கின்றோம். இந்த நேரங்களும் இந்த நாட்களும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய அன்பளிப்புகள், சந்தர்ப்பங்கள். அமல்களை எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவு செய்து, எவ்வளவு தியாகங்களை இந்த தீனுக்காக, இந்த மார்க்கத்திற்காக தன்னால் முடிந்ததை என்ன செய்ய முடியுமோ அதை செய்து அல்லாஹ்விடத்தில் நன்மதிப்பை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தாலா நம்மை ஆக்குவானாக. நம்முடைய தியாகங்களை பொருந்திக் கொண்டு, நம்முடைய அமல்களை ஏற்றுக்கொண்டு நாளை மறுமை நாளையில் அவனுடைய மன்னிப்பையும் அவனுடைய பொருத்தத்தையும் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தையும் அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்கள்.